நின்றவாறே.
கிருபை செய்தார். ஆண்டவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே அன்போடு அழைத்த ஐயா சொன்னது போல நானும் அவர்களும் பைபிள் காலேஜிலே ஒன்றாக படிக்க ஆண்டவர் கிருபை செய்தார். நல்ல இனிய நண்பர், நல்ல ஊழியத்திலே படிக்கின்ற பொழுதே மிகுந்த ஆர்வத்தோடு ஊழியத்தை செய்கின்ற ஒரு அன்பு ஊழியர். எனவே நிச்சயமாக அவர்கள் மூலமாக உங்கள் சபையும் உங்கள் பள்ளிக்கூடமும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பு ஐயா அவர்களுக்கும் என்னுடைய சார்பாக, குடும்பத்தின் சார்பாக அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நானும் ஐயாவும் தான் இங்கே பார்க்க வந்தோம். இல்லை, எங்களுடைய ஆசிரியர்கள் கொஞ்சம் அங்க ரெண்டு மூணு பேருக்கு என்ன வரல, கொஞ்சம் சம்பளம் வரல, அதுக்காக கொஞ்சம் எங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அங்க ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சொன்னாங்க, ஐயா கொஞ்சம் பொறுத்து பார்த்து விட அப்படின்னா, நம்ம ஏமோ உங்க விருப்பம்தான், நீங்க என்னைக்கு எங்க போய் சொல்றீங்களோ அங்க என்ன செய்வோம் போவோம், அதனால நீங்க எப்போ உங்க மனநிலை சந்தோஷமாதான் அதுக்கப்புறம் போய்விடும் அப்படின்னு சொன்னேன். இல்லை என்றால் நம்ம சேர்ந்துதான் இந்த இடத்துல என்ன செஞ்சிருப்போம். ஆனா உங்க சேகரத்தை ரொம்ப அழகா சொன்னாங்க, ஐயா ஒரு நாள் போட்டுட்டீங்களா ஐயா, கூட ஒரு நாள் போடுங்கன்னு என்ன செய்யறாங்க, ரொம்ப ரொம்ப ஆசையா கேட்டாங்க அப்படின்னாங்க. அப்ப ரொம்ப ரொம்ப ஆசையானா ரெண்டு நாள் இல்ல மூணு நாள் நாள் என்ன செய்யுங்க போட்டு நல்ல தியானத்துல நல்லா என்ன செய்யட்டு வளரட்டு அப்படின்ட்டு நான் சொன்னேன். எனவே இந்த இடத்த நல்ல மகிழ்ச்சியோடு இந்த இடத்துல இருந்து ஆண்டவர் படைத்த படைப்புகளை பார்த்து நம்மை இன்னும் புதுப்பித்துக் கொள்ள ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். நம்ம ரிட்ரீட் என்ற வார்த்தையை ஒரு ஐர்வாள் சொன்னாங்க, மிலிட்ரியில தான் பயன்படுத்துவாங்களாம். எங்க பயன்படுத்துவாங்களா? மிலிட்ரியில போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு பிறகு வந்து என்ன செய்யணுமா, நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்காகத்தான் அந்த ரிட்ரீட்டுங்கிற வார்த்தையை அந்த மிலிட்ரியில பயன்படுத்துகிற வார்த்தை தான் இன்னைக்கு நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். அதே போல ஆசிரியர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் என்னதான் ஆச்சு இருக்கும், அப்படிதானே? பிள்ளைகள் என்ன செய்யணுக்கு வந்து சேரமுனுக்கு அது ஒரு பெரிய டென்ஷன். ஏன்னா ரிஜிஸ்டர்ல ஒன்று காட்ட வேண்டியது இருக்கிறது ஒன்று இருக்க வேண்டியது இருக்கு. நம்ம ஏவோ விசிட் வராரு, ஐயா என்ன ஐயாங்கிறாரு, இப்படி பல டென்ஷன்கள் என்ன செஞ்சுட்டே தான் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சங்கம் ரெண்டு பர்சன்டேஜா மூணு பர்சன்டேஜ் அது ஒரு என்னதான் இருக்கு, அது ஒரு டென்ஷனா இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு பாலியல் நேஷனு அது இதுன்னு வந்த உடனே நமக்கு என்ன ஆயிருது, எல்லாமே ஆசிரியர்களா அப்படின்லாம் என்ன ஆகுது, நமக்கு டென்ஷன் ஆகுது. ஏன்னா இன்னும் திருமண்டல கட்டடம் கட்டணும்னு சொல்லி அது வந்தோடனே கூட கொஞ்சம் என்ன செய்யுது, இப்படி நமக்கு ஏதாவது ஒரு வகையில டென்ஷன் என்ன செய்தா இருக்கு, வந்துகிட்டே இருக்கு பார்த்துக்கிறது. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிற இந்தியா தேசத்திலே என்னை குருவானவராக உங்களை ஆசிரியராக தேர்ந்தெடுக்கிறார் என்றால் அது ஆண்டவருடைய பெரிய கிருபை. பார்த்துக்கிறது நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிறார். இங்க இருக்கிற என்னை விட உங்களை விட பக்தியில் கூடினவர்கள், வேதத்தை நன்கு அறிந்தவர்கள், கல்வியில் சிறந்தவர்கள் இருக்கின்ற இந்த இந்தியா தேசத்தில உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அதை நினைத்து எப்பொழுதும் எப்படி இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். பார்த்துக்கிட்டாங்க, ஆண்டவர் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார் ஒரு ஆசிரியராக, ஒரு தலைமை ஆசிரியராக, ஒரு குருவானவராக, அவர்களுக்கு நாம் துணையாக, நமக்கு அவர்கள் பிள்ளைகளாக, இப்படி ஆண்டவர் நம்மளை இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே அவர் கனப்படுத்தி வைத்திருப்பதை நினைத்து ஆண்டவருக்கு நம்ம எப்பொழுதும் எப்படிதான் இருக்கணும், நன்றி உள்ளவர்களாகத்தான் என்ன செய்யணும் இருக்கணும். பாருங்க, இந்த ஊழியத்தின் பாதையில ஒவ்வொருத்தர் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க பார்த்துக்கிடுங்க. ஏன்னா சில நேரம் ரொம்ப மோசமான விமர்சனங்களையும் என்ன செய்வாங்க, முன்வைப்பாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனா ஒரு நாளும் சோர்ந்து போவதே கிடையாது. ஏன்னா வசனம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் எப்படிதான் இருக்கணுமா, சந்தோஷமா தான் இருக்கணுமா. கர்த்தருக்குள் ஒரு உண்மையாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவன், இயேசுவையே சொல்றான், மதுபான பிரியன் சொல்றான். யார சொல்றா? சொல்றானா சொல்லலையா? இயேசுவையே சொல்றான், மதுபான பிரியன், போஜன பிரியன். மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு அடிக்கடி போனதை அதையும் தவறா என்ன செய்யறான் சொல்றான், வரலாற்றுல எழுதியிருக்கு. அப்போ இயேசுவையே இவ்வளவு அவமானமாய் இவ்வளவு அவமரியாதையா பேசுகின்ற பொழுது இயேசு நன்மை செய்கிறவராகத்தான் என்ன செய்தாரா, சுற்றி திரிந்தாராம். எந்த அவ என்ன அவ சொல்ல கேட்டோ எந்த அவமான சொல்ல கேட்டோ தான் செய்கிற நன்மையை அவர் என்ன செய்யல, விடல. அவர் தொடர்ந்து எப்படிதான் இருந்தாரா, நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அப்ப இந்த வார்த்தைகளை நம்ம பிடிச்சுதான் பல காரியங்களை பல காதுக்கு வந்தால் நம்மளுடைய ஏம் என்னன்னா, ஆசிரியர்களும் சரி ஊழியர்களும் சரி, நன்மை செய்கிறவர்களாகத்தான் என்ன செய்யணும். அதுக்கு தான் நம்மளை கொஞ்சம் ட்ரெயின் அப் பண்றதுக்கு ரெண்டு நாளைக்கு நல்லா குளிக்க வேண்டியது, நல்லா பச்சை பச்சைன்னு என்ன செய்யுது தெரியுது. நம்ம ஊர்ல கொஞ்சம் காஞ்சி தான் என்ன செய்யும், இப்போ கொஞ்சம் மழைகளை தூர்னா கொஞ்சம் பரவாயில்ல, நல்ல பச்சை பச்சை கொஞ்சம் சாரல், என்ன நல்ல காற்று, நல்ல அருவி சத்தம், இவைகள் கொஞ்சம் மனசையும் சரீரத்தையும் கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கோம், நல்ல குளிர செஞ்சுதான் அனுப்பியிருக்கோம். அப்படித்தானே? அப்ப நிச்சயமாக இனிமே பாருங்க, பத்து வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்தாங்களாம். எத்தனை வெற்றியாளர்கள்? பத்து வெற்றியாளர்கள். அதுல எட்டு பேர் உங்க வெற்றிக்கு என்ன காரணம் யாரை தான் சொன்னாங்களா? ஆசிரியரை தான் சொன்னாங்களா. நீங்க சும்மா சாதாரண ஆள் கிடையாது. நீங்க நம்ம இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி, அவரு பேர் எனக்கு சரியா மறந்துச்சு. அவர் வந்து எங்க போறாரு?
இவனை ரவுண்டா எடுக்கணுமா, சுற்றி எடுக்கணுமா?
ஒரு முறை கல்ஃப் கண்ட்ரிக்கு போறாரு. அப்ப அந்த நாட்டுடைய மன்னனை வந்து ஏர்போர்ட்ல வந்து பிக்கப் பண்ணி தன்னுடைய காரை ஓட்டி அவரை என்ன செஞ்சு போனாரா, கூட்டு போனாரா. அதுக்கு முன்னால பதினைந்து நாளுக்கு முன்னாலதான் அமெரிக்காவுடைய அதிபர் வந்திருக்காரு. அப்போ அந்த மன்னர் அப்படி என்ன செய்யல செய்யல. அப்ப பெரிய விமர்சனம் பேப்பர்ல, பெரிய விமர்சனத்தை, அமெரிக்க அதிபர் வரும்போது போகாதவர் இந்தியாவினுடைய ஜனாதிபதி வந்தவர் ஏன் போனார் அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம் குற்றம். அது நம் நாட்டின் மன்னர் எப்படி அவரே போய் அதுல மேல ஏறி அவருக்கு விமான கதவை திறந்து விட்டு கூட்டு வந்தார். அப்பதான் அவர் சொன்னாரா, அமெரிக்க அதிபர் எனக்கு அதிபர் தான், ஆனா இந்திய ஜனாதிபதி எனக்கு ஆசிரியர். என் ஆசிரியரை நான் திறந்து விட வேண்டும், நானே ஓட்டி செல்ல வேண்டும், நானே அழைத்து செல்ல வேண்டும் என்று சொன்னாராம். அப்ப அந்த ஆசிரியர், இப்ப நேற்று கூட நம்முடைய பாஸ்கர் சார் வந்து நம்ம காலேஜில் வேலை பார்த்தாங்க, சாத்தான்குளத்துல இருக்காங்க. இப்ப அந்த பிறைக்குடியிருப்புல பிரின்சிபலாக இருக்காங்க. நான் அவருக்கு மாணவன். அப்ப நேற்று சிலார்னு கார்ல நான் போயிட்டு இருந்தேன், அவளை பார்த்தேன். உடனே காரை நிப்பாட்டிட்டு நான் என்னதான் செஞ்சு போனேன், ஓடிதான் போனேன். ஏன்னா அவர் எப்ப நீ ஐயர் ஆயிட்டப்ப இப்படி வர ஐயா, நம்ம ஐயரானா என்ன ஐயா, நீங்க தான் நமக்கு யாரு ஆசிரியர். அப்ப அந்த ஆசிரியருக்குரிய மதிப்பும் மரியாதையும் இன்றைக்கு அப்படி இருக்கு. அந்த உயர்வான பொறுப்பை யார் உங்களுக்கு தந்திருக்கிறார்? ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். எதை? கையெடுத்து நம்மளை கும்பிடுகிற பிள்ளைகள், கையெடுத்து நம்மளை கும்பிடுகிற பெற்றோர்கள், கையெடுத்து நம்மளை கும்பிடுகிற ஊர் மக்கள், இது எல்லாம் நமக்கு கிடைத்ததல்ல, ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபை என்பதை உணர்ந்து எப்பொழுதும் நம்ம ஆண்டவருக்கு எப்படி இருக்கணும், நன்றி உள்ளவர்களாக என்ன செய்யணும். ஒரு நாளும் சோர்ந்து என்ன செய்யக்கூடாது. ஆசிரியர் பணியிலும் ஊழிய பணியிலையும் ஒரு நாளும் நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகவே கூடாது என்பதை எப்பொழுதும் மனதிலே வைக்கணும். ரெண்டே வசனத்தை ஒன்று வாசிக்க கேட்ட சுவிசேஷ பகுதியில வசனம் சொல்லி இருக்கிறது, நீங்கள் பூமிக்கு எப்படி இருக்கிறீர்கள், உப்பாய் இருக்கிறீர்கள். இன்னொன்னு அப்போஸ்தலர் பனிரெண்டில ஜனங்கள் ஊக்கத்தோடு என்ன செய்தார்கள்? ஜெபித்தார்கள். அப்படி ஒரு ஒரு வசனம் இருக்கு. நீங்க அப்போஸ்தலர் பன்னெண்டு ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரை படிச்சு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வசனத்தில் இருந்து ஏன்னா குறிப்பிட்ட டைமுக்குள்ள சில காரியங்களை எல்லாம் நமக்கு தெரிஞ்சது. எல்லாருமே நல்லா பைபிள் படிக்கிறவங்க, இந்த ஐயரமா இருக்கிறாங்க, எல்லாருக்கும் பிரசங்கம் நமக்கு நன்றாக தெரியும். கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கிட்டால் நாம் யார், நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் நினைவுபடுத்தி கொண்டால் நமக்கு நன்றாக இருக்கும் என்பதை நாம் மறந்துடும். கொஞ்சம் பாருங்க, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். இப்ப ஆண்டவர் சும்மா சொல்ல மாட்டார், நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னா பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். சும்மா ஆண்டவருடைய வாயிலிருந்து வருமா? காகத்தை என்ன சொன்னார்? கவனித்து பாருங்கள் என்று சொன்னார். காட்டு புஷ்பங்களை எப்படி பார்க்க சொன்னார்? கவனித்து பாருங்கள் என்று சொன்னார். ஆனால் உப்பு என்ன சொல்றார்? நீங்கள் பூமிக்கு எப்படி இருக்கிறீர்கள்? உப்பா இருக்கிறார். ஏன் காகத்தை ஏன் கவனித்து பார்க்க சொன்னார்? காகத்தை போல இருங்கள் என்று சொல்ல, கவனித்து பாருங்கள் என்று சொன்னார். ஏன்னா காகம் தன்னினத்தை தானே என்ன செய்யும்? கொத்தும். பார்த்திருக்கீங்களா பாக்கலீங்களா? தன்னினத்தை தானே என்ன செய்யும்? கொத்தும். காகத்தினுடைய ஒரு பண்பு. காட்டு புஷ்பம் எதுலயும் வளர்ந்திருக்கும், குப்பையிலும் வளர்ந்திருக்கும். ஒரு நாளும் நம்ம யாரையும் கொத்துறதுக்காக ஆண்டவர் என்ன செய்யல, உருவாக்கல.
என்ன போட்டோ இல்லை, சுத்தி சுத்தி வா.
நீங்களும் நானும் குப்பையில இருப்பதற்கு ஆண்டவர் உங்களை என்னை என்ன செய்யல, உருவாக்கல. அப்போ கவனித்து பாருங்கள் என்று சொன்னவர் இங்க சொல்றார், நீங்கள் பூமிக்கு எப்படி இருக்கிறீர்கள்? உப்பா இருக்கிறீர்கள். என்ன அழகா இருக்கு பாத்தீங்களா? அப்ப ஏன் இந்த உப்பை சொல்ற, அதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். எறும்ப சொல்லி இருக்கிறார், உப்புன்னு இருக்கிறார். அப்ப சொன்னதனுடைய பின்னணி என்ன? அப்ப அதையில என்ன சாராம்சத்தை ஆண்டவர் உங்களிடத்தில் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார் என்பதை நீங்களும் நானும் மனதிலே வைக்க வேண்டும். நீங்க பாருங்க, தெரிஞ்சிருப்பீங்க ஒருவேளை பிரெஞ்சு நாட்டுல விஞ்ஞானிகள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு கோழியினுடைய இருதயத்தை எடுத்து கடலுக்கு கீழே கொண்டு வைக்கிறார். எதுடைய இருதயத்தை எடுத்து? கோழியினுடைய இருதயத்தை எடுத்து. இந்த இருதயத்தை மற்ற எதுவும் சேதப்படுத்தாதபடி அதை முழுவதும் என்ன செய்யறாங்க? பாதுகாப்போடு வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் நினைக்கிற அதை கழித்து அதை எடுக்கிறாங்க. அந்த கோழியினுடைய இருதயம் அப்படி எப்படியே இருக்கா? உயிரோட இருக்கா. ஒன்று அது என்ன செய்யல, ஒரு பாதிப்பு இல்லையா. அப்போதான் முதல் முதல்ல பிரெஞ்சு விஞ்ஞானிகள் சொல்றாங்க, உப்பு ஒரு நாளும் ஒருவனை என்ன செய்யாது, அழிக்காது. உப்பு ஒரு எல்லாரையும் என்னதான் செய்யுமா? பாதுகாக்க தான் செய்யும். ஏன் ஆண்டவர் உங்களை என்னையும் உப்புன்னு சொன்னார்? நீங்களும் நானும் ஒரு நாளும் யாரையும் அழிக்கக்கூடியவர்கள் அல்ல. நீங்களும் நானும் எல்லாரையும் என்ன செய்யக்கூடியவர்கள்? பாதுகாக்கின்றவர்கள். அதனால சும்மா வசனம் ஏசப்பா சொன்ன அந்த மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு மனப்பாடம் பண்ணணும் நம்ம எல்லா வசனங்களையும். ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு மணி போன்றது. அப்ப ஆண்டவர் ஏன் நம்மளை உப்புன்னு சொல்றார்? நீங்களும் நானும் அழிக்கக்கூடியவர்கள் அல்ல, ஆக்கக்கூடியவர்கள், உருவாக்கக்கூடியவர்கள் என்பதை மறந்துடக்கூடாது. அப்ப உப்பு சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும். அப்ப ஏன் அந்த இதை சொல்றாரு ஆண்டவர்? சொல்லுங்க பார்க்கலாம். எதனால அதை சொன்னார்? இப்ப நம்ம இப்ப எடுக்கிற உப்பு மாதிரி இஸ்ரவேல் நாட்டுல என்ன செய்யல, உப்பு எடுக்கல. அவங்க எதுல இருந்து உப்பு எடுக்கிறாங்கன்னா, சவக்கடல்ல பாறைகள் இருக்கிறது, இஸ்ரவேல் எல்லை பகுதியில பாறை இருக்கிறது. இந்த பாறையின் மேல என்ன படிந்திருக்கு? உப்பு படி. அந்த உப்பை தான் எடுத்தாங்க. இந்த உப்பு அதிகப்படியான வெப்பத்துல இருந்தாலோ அதிகப்படியான காரத்தை இது காற்றுல இருந்தாலும் அது தன் சாரத்தன்மை என்ன செஞ்சு போமா? இழந்து போமா. அப்படி இழந்து போயிட்டுன்னா அந்த உப்பை என்னதான் செய்வாங்களா, மழை நேரங்கள்ல படிக்கட்டு என்னதான் இருக்கும், கொஞ்சம் வழுக்கும், நடந்து வர்ற பாதை என்ன செய்யும், வழுக்க. அது வழுக்கா கலரு வெள்ளை கலர். அப்பந்தான் நினைக்குமா, என் ஆண்டவர் கொடுத்த இந்த வெள்ளை கலரை இந்த கருப்பால நான் என்ன செய்யக்கூடாது, அசிங்கப்படுத்தக்கூடாது. அதுக்கு நான் யாருக்கிட்டே போய் செத்துடலாம் அப்படின்னு போய் செத்துருமாங்க. அந்த கருப்பை தாண்டி அந்த புகைக்குள்ள என்ன செய்யாதான் போகாதாங்க. எத்தனை அறிவு எருமீனுக்கு? அஞ்சு அறிவுங்க. நம்மளுக்கு பாருங்க, B Com, B D, M A, B D, M Phil, doctorate, professor, என்னென்னமோலாம் இப்ப டிகிரி. இப்போ ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள கஷ்டத்தை தான் இன்னொரு இல்லத்தை என்ன செஞ்சிடக்கூடாதா, போயிடக்கூடாது. ஆசிரியர்கள் என்றால் அதற்கென்று ஒரு சாரம் இருக்கிறது, ஊழியர்கள் என்றால் அதற்கென்று ஒரு சாரம் இருக்கிறது. இந்த சாரத்தை ஒரு நாளும் நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, இழந்துடவே கூடாது. பாருங்க, ஒரு முறை பிளஸ் டூ படிக்கின்ற பொழுது ஒரு மாணவனை, என்னுடைய வகுப்பு மாணவன், அவன் சென்னையில இருந்து இங்க ஹாஸ்டல்ல இருந்து படித்தான். அவனை ரொம்ப அடித்து விட்டார், ஹாஸ்டல்ல அடிச்சிட்டார். பயங்கரமா வீங்கி போய் இருந்தது. அப்ப ஏன் அடிச்சாருன்னு சொன்னா, நைட்டு பாத்ரூம்ல இருந்து என்ன குடிச்சிருக்கான், சிகரெட் குடிச்சிருக்கிறான். சிகரெட் குடிச்சதை யார் பார்த்துட்டா? ஆசிரியர் பார்த்துட்டாரு, நல்லா அடிச்சிருக்கிறார். அடுத்த நாள் காலையில ஹெச்எம்கிட்ட என்கொயரி இருக்கு, நான் கிளாஸ் டீச்சர், என்னையும் கூப்பிட்டு விட்டுருக்கு, நானும் அங்க போயிருக்கேன். அப்பந்தான் அவன் ரொம்ப அழகா சொன்னான், ஐயா நான் சிகரெட் குடிக்கிறதுக்கு சார் என்ன அடிச்சுட்டாங்க, டெய்லி பதினொன்னு பதினொன்றரைக்கு பிறகு சேரும் அங்க போய் என்னதான் குடிக்காங்க, சிகரெட் தான் குடிக்காங்க. ஹெச்எம்முக்கு உதறி போச்சு. ஆமா, மன்னிப்பு கேளியான்ட்டாரு. யாருக்கிட்ட? பையன்கிட்ட. ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம சாரத்தை நம்ம என்ன செஞ்சிடறோம், இழந்துடுறோம். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், உப்புங்கிறது பா அது சாரமானது. நீங்களும் நானும் இந்த பூமிக்கு எப்படி இருக்கிறோமா, உப்பா இருக்கிறோமா? சும்மா ஆண்டவருடைய வார்த்தை வரல. அப்போ ஒரு நாளும் நீங்களும் நானும் எதை இழந்துடக்கூடாது, அந்த சாரத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, இழந்துடவே கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவர் அந்த உப்பை குறித்து நமக்கு சுட்டி காட்டி இருக்கிறார். பாருங்க, நமக்கு தெரியும் இந்த உப்பினுடைய ஒண்ணு, இது என்ன கொடுப்பது, சுவை கொடுப்பது, அப்படித்தானே? அப்போ நீங்களும் நானும்